இது நான் ஒரு டாக்டரா, ஒரு மருத்துவனா, முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரா நான் சொல்றேன். நான் என் கடமை நான் சொல்லணும். இந்த பேனர்ல போட்டிருக்கோம், தலைமுறையை காக்க, வருகின்ற தலைமுறைகளே நம்ம காக்கணும். அதுக்காக தான் இந்த நடைப்பயணத்தை. இந்த தலைமுறைகள்லாம் யாரு? அடுத்தடுத்த பிள்ளைங்க, இந்த சின்ன சின்ன பிள்ளைங்க, என் தம்பிகள், அடுத்த தலைமுறைகள். இன்னைக்கு அவங்க என்னால காக்க முடியலன்னா எனக்கு மனசு உறுத்தும். ஏன் காக்க முடியாது? இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சியிலிருந்து காக்கணும். கடந்த 3 தேர்தலில் நீங்கள் திமுகவுக்கு வாக்களித்து வெற்றியை கொடுத்தீர்கள். ஞாபகம் வச்சுங்க, மறக்க கூடாது. 3 தேர்தல் தமிழக மக்களே, 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் புதுவை உட்பட 40 நாடாளுமன்ற தொகுதிகளில் 39 தொகுதி வெற்றியை கொடுத்தீங்க நீங்க திமுகவுக்கு. 21 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை முதலமைச்சராக்கினீங்க மு க ஸ்டாலின் அவர்களை. 2024 நாடாளுமன்ற தேர்தல், கடந்த ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40-40 திமுக கொடுத்தீங்க, 40க்கு 40. ஆக 3 தேர்தலில் தொடர்ந்து திமுகவுக்கு வெற்றியை கொடுத்தீங்க. அவங்க உங்களுக்கு என்ன கொடுத்தா மாத்தி திருப்பி? ஏமாத்து, பித்தலாட்டம், பொய், ஊழல், லஞ்சம், லஞ்சம். இந்த ஒரு புத்தகம் நான் போட்டிருக்கேம்மா, விடியல் எங்கேன்னு ஒரு புத்தகம். இது கிட்டத்தட்ட ஒரு 3 வாரத்துக்கு முன்பு நான் வெளியிட்டேன் அந்த புத்தகத்தை. இது நீங்க எல்லாம் படிக்கணும், ஆன்லைன்ல இருக்கு. இதுல என்னன்னா, திமுக தேர்தலுக்கு முன்பு தமிழக மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் இதுல விலாவாரியா போட்டிருக்கிறேன், புள்ளி விவரத்தோட நான் போட்டிருக்கேன். திமுக தேர்தலுக்கு முன்பு உங்களுக்கு கொடுத்த சத்தியம் வாக்குறுதிகள் 505 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதுல திமுக நிறைவேற்றி இருக்கிறது இன்னைக்கு வரைக்கும் வெறும் 66 தான் முழுமையாக. இன்னும் கொஞ்சம் அரைகுறையா நிறைவேற்றிட்டாங்க, அதெல்லாம் வேற. 505 வாக்குறுதிகளில் அவங்க வெறும் 66 வாக்குறுதிகள் மட்டும்தான் நிறைவேற்றிருக்கின்றார்கள். அப்படின்னா எத்தனை விழுக்காடுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 13 விழுக்காடு, 13%. 13%னா இப்போ ஒரு தேர்வு எக்ஸாம்ல எவ்வளோ பாஸ் மார்க்கு? எவ்வளோ? 35 தான் பாஸ் மார்க், சிலதில் 40 பாஸ், 35ன்னு வச்சுக்குவோம். திமுக எத்தனை மார்க் எடுத்திருக்கு? எவ்வளோ? வெறும் 13 மார்க் தான் எடுத்திருக்கு. வெறும் 13 மார்க் எடுத்து திமுக ஃபெயில் ஆயிடுச்சு. ஃபெயில் ஆன கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வரலாமா? வரலாமா? நிச்சயமா வரக்கூடாது. எவ்வளோ பெரிய ஒரு புத்தலாட்டம், பொய். திமுக தமிழ்நாட்டில் முதலீடு செய்தது ஒன்னே ஒன்று தான், பொய். வேற எதுவுமே முதலீடு செய்யல. இந்த படம் பார்த்துருப்பீங்க. இந்த படத்துல ஒரு பாலம் போட்டிருக்கேன், பாலம் படம் இது உடஞ்சி போன பாலம். இந்த படம், இந்த பாலம் எங்க தெரியுமா இருக்கு? உடஞ்சி போன பாலம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் அங்க ஒரு அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் அமைச்சரா சொல்ல மாட்டேன், அவர் ஒரு வியாபாரி, அவ்வளவுதான். அவர் பேர் என்ன தெரியுமா? எத்திராஜுலு வஜ்ரவேலு என்கின்ற ஏவாவேலு. அவர் பேர் என்ன? எத்திராஜுலு வஜ்ரவேலு என்கின்ற ஏவாவேலு. அவர் கட்டின பாலம் தான். அவர் மாதிரி தான் இருக்கு, உடஞ்சி போச்சு. 3 மாசத்துல உடஞ்சிடுச்சு. 16 கோடி.